வணக்கம், இது மதிமுகம் செய்திகள். இன்றைய முக்கிய நிகழ்வுகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்பு செய்திகளை பார்க்கலாம். ஜூன் ஒன்பதாம் தேதி டெல்டா மாவட்டங்களில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆய்வு. பனிரெண்டாம் தேதி டெல்டா பாசனத்துக்காக மேட்டூர் அணையை திறந்து வைக்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். தமிழ்நாட்டின் முதல் விரோதியாக விளங்கும் ஆளுநர் ஆர் என் ரவியை வெளியேற்ற வேண்டும். முதலமைச்சரின் வெளிநாட்டு பயணத்தை இழிவுபடுத்திய ஆளுநர் ஆர் என் ரவிக்கு மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ கண்டனம். எதிர்க்கட்சி தலைவர் இ பி எஸ்-க்கு வெளியிட்ட பதில் அறிக்கை ஆளுநர் ஆர் என் ரவிக்கும் பொருந்தும். வெளிநாடு முதலீடுகள் குறித்து ஆளுநர் ஆர் என் ரவி கருத்துக்கு அமைச்சர் மா சுப்பிரமணியன் கண்டனம். பொறியியல் மாணவர் சேர்க்கைக்கான ராண்டம் எண் வெளியீடு. தரவரிசை பட்டியல் வரும் இருபத்தி ஆறாம் தேதி வெளியிடப்பட உள்ளது. ஒடிசா ரயில் விபத்து முதற்கட்ட விசாரணையை தொடங்கிய சிபிஐ அதிகாரிகள். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வரும் ஒன்பதாம் தேதி டெல்டா மாவட்டங்களில் ஆய்வு மேற்கொள்ள உள்ளார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வரும் பதினொன்றாம் தேதி சேலம் மாவட்டத்தில் கலைஞரின் சிலையை திறந்து வைத்து ஈரடுக்கு பேருந்து நிலையம் உள்ளிட்ட பல்வேறு முடிவுற்ற பணிகளை திறந்து வைக்கிறார். சுமார் ஐம்பதாயிரம் பேருக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்க உள்ளார். அதேபோல் சேலம் மாவட்டத்தில் சீர்மிகு நகர திட்டத்தின் கீழ் முடிவுற்ற பணிகள் மற்றும் புதிதாக தொடங்கப்பட உள்ள பணிகள் என சுமார் இரண்டாயிரம் கோடி மதிப்பிலான பணிகளை முதலமைச்சர் தொடங்கி வைக்க உள்ளார். அதைத் தொடர்ந்து பனிரெண்டாம் தேதி டெல்டா பாசனத்துக்காக மேட்டூர் அணையில் இருந்து தண்ணீரை திறந்து வைக்க உள்ளார். இந்நிலையில் டெல்டா மாவட்டங்களில் ஜூன் ஐந்தில் ஆய்வு மேற்கொள்ளவிருந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்போது ஜூன் ஒன்பதாம் தேதி ஆய்வு செய்ய உள்ளார். இது குறித்து நமது செய்தியாளர் பிரபாகரன் தரும் கூடுதல் தகவல்களை கேட்போம்.
வருகின்ற ஒன்பதாம் தேதி முதல் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் காவிரி டெல்டா பகுதிகளில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறார். இந்த சுற்றுப்பயணத்தின் போது காவிரி டெல்டா பகுதிகளில் உள்ள நீர்க்கால்வாய்களில் தூர்வாரும் பணிகள் குறித்து அதிகாரிகளிடம் கேட் கேட்க இருக்கிறார். அதனைத் தொடர்ந்து பனிரெண்டாம் தேதி மேட்டூர் அணையிலிருந்து தண்ணீரினை விவசாயிகள் பயன்பெறும் வகையில் திறந்து வைக்க இருக்கிறார். ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் பனிரெண்டாம் தேதி மேட்டூர் அணையிலிருந்து நீர் திறக்கப்படும் நிலையில் இந்த ஆண்டும் மேட்டூர் அணையிலிருந்து தற்போது நீர் திறக்கப்பட இருப்பதால் பன்னிரண்டு மாவட்டங்களைச் சார்ந்த பதினாறு லட்சம் ஏக்கர் நிலங்கள் பயன்பெற இருக்கின்றன. மேட்டூர் அணையிலிருந்து குறிப்பிட்ட காலத்தில் நீர் திறக்கப்பட இருப்பதால் காவிரி டெல்டா பகுதி விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்திருக்கின்றனர்.
தகவல்களுக்கு நன்றி பிரபாகரன். ஆளுநர் ஆர் என் ரவியின் பேச்சும் செயல்பாடுகளும் எல்லை மீறி போய்கொண்டிருப்பதாக மதிமுக பொதுச் செயலாளரும் மாநிலங்களவை உறுப்பினருமான வைகோ கண்டனம் தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், உதகையில் நடைபெற்ற பல்கலைக்கழக துணை வேந்தர்கள் மாநாட்டில் கலந்து கொண்டு பேசிய ஆளுநர் ஆர் என் ரவி, தமிழ்நாட்டுக்கு இணையான முதலீடுகளை ஹரியானா மாநிலம் ஈர்த்து வருவதாகவும், நாம் கேட்பதாலோ நேரில் சென்று தொழிலதிபர்களுடன் பேசுவதாலோ முதலீடுகள் வராது என ஆளுநர் பேசியிருப்பதற்கு வைகோ கண்டனம் தெரிவித்துள்ளார். முதலீடுகளை ஈர்க்க திறமையான மற்றும் பொருத்தமான மனித ஆற்றலை உருவாக்குவதே சிறந்த வழியாக இருக்கும் என்றும், உலகளாவிய பெரும் தொழில் அமைப்புகளுக்கான சிறந்த சூழலை உருவாக்க வேண்டும் எனவும் ஆளுநர் பேசியிருப்பதாக குறிப்பிட்டுள்ள வைகோ, சிங்கப்பூர் ஜப்பானுக்கு பயணத்தில் ஐபி நிறுவனம், டைசல் நிறுவனம், ஹோம்ரான் ஹெல்த் கேர் நிறுவனங்களுடன் மூன்றாயிரத்தி இருநூற்று முப்பத்து மூன்று கோடி மதிப்பிலான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக முதலமைச்சர் தெரிவித்திருப்பதையும் ஆளுநர் குறிப்பிட்டு பேசியிருப்பதாக வைகோ குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளிநாட்டு பயணத்தை இழிவுபடுத்தி ஆளுநர் ஆர் என் ரவி ஆழகால விஷத்தை கக்கி இருப்பதாக சாடியுள்ள வைகோ, ஆளுநரின் பேச்சும் செயல்பாடுகளும் எல்லை மீறி போய்கொண்டு இருப்பதாக கண்டனம் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டின் முதல் விரோதியாக விளங்கும் ஆளுநர் ஆர் என் ரவியை வெளியேற்ற வேண்டும், இல்லையேல் நாகாலாந்து மாநிலத்தில் மக்கள் விரட்டி அடித்தது போல தமிழ்நாட்டிலும் நடக்கும் என வைகோ தமது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். தமிழகத்தின் வளர்ச்சி குறித்து அக்கறை இல்லாதவர்கள் சொல்கிற விமர்சனம்தான் அது என வெளிநாடு முதலீடுகள் குறித்து ஆளுநர் ஆர் என் ரவி கருத்துக்கு அமைச்சர் மா சுப்பிரமணியன் கண்டனம் தெரிவித்துள்ளார். சென்னை சைதாப்பேட்டை சட்டமன்ற தொகுதி நூற்று அறுபத்து ஒன்பது வார்டில் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் இருபத்தி எட்டு லட்சம் மதிப்பீட்டில் அண்ணா சாலை பூங்காவிற்கு அடிக்கல் நாட்டினார். அதைத் தொடர்ந்து எல்சிஜி சாலையில் பதினான்கு புள்ளி ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பல்நோக்கு கட்டிடம் மற்றும் நியாய விலை அங்காடியை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா, துணை மேயர் மகேஷ்குமார், சென்னை மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணன் ஆகியோர் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர், எதிர்க்கட்சி தலைவர் இ பி எஸ்க்கு வெளியிட்ட பதில் அறிக்கை ஆளுநர் ஆர் என் ரவிக்கும் பொருந்தும் என கூறினார்.
இல்லை, இப்போ அது தொடர்ச்சியாக நம்ம ஒரு குழந்தையின் ஒரு ஒரு அபலை குழந்தையின் ஒரு சின்ன விஷயம் அது. அதை நம்ம தொடர்ச்சியாக அதை பேசுறதால அந்த குழந்தையினுடைய எதிர்காலம் ஒட்டுமொத்தமாக ஒரு பெண்ணியத்தை நாம் ஒரு தரக்குறைவாக விமர்சிப்பது போன்ற ஒரு நிலை வரும். ஏதோ தெரியாமல் ஆளுநரும் அதை சொன்னார். அதை தொடர்ந்து டாக்டர் ஆனந்தும் அது சம்பந்தமாக பலமுறை சொல்லி இருக்கிறார். அதற்கு நாம் பதில் அளித்திருக்கிறோம். டாக்டர் ஆனந்தை பொறுத்தவரை இது சம்பந்தமாக விசாரித்த போது அவர் பேசிய பேச்சுக்கள் எல்லாம் ஆடியோ கிளிப்பிங்ஸை வச்சிருக்கிறோம். இது இருந்தாலும் இது வெளியில சொல்ல வேணாம், தொடர்ந்து இது விமர்சனமாக ஆக வேண்டாம் என்று நினைக்கிறோம். இதோடு அதற்கு முற்றுப்புள்ளி வைப்பது என்பது நல்லது.
தொடர்ந்து பேசிய அமைச்சர், ஒன்றிய அரசு பதினைந்து சதவீதம் இடங்களுக்கு கலந்தாய்வு அறிவித்த அடுத்த நாளே தமிழ்நாட்டில் மருத்துவ கலந்தாய்வு தேதி அறிவிக்கப்படும் என்று தெரிவித்தார்.
tamilnadu டில் பொறியியல் படிப்புகளுக்கான ரேண்டம் எண் வெளியிடப்பட்டுள்ளது. பொறியியல் படிப்புகளுக்கான தரவரிசை பட்டியலில் இரண்டு மாணவர்கள் ஒரே தரவரிசையில் இருந்தால் மாணவர் சேர்க்கைக்கு ரேண்டம் எனப்படும் சமய வாய்ப்பு எண் வழங்கப்படுகிறது. அதன்படி பொறியியல் கலந்தாய்வுக்கு விண்ணப்பிக்க நேற்று முன்தினத்தோடு கால அவகாசம் நிறைவடைந்தது. இதனை அடுத்து பொறியியல் படிப்பில் சேர இரண்டு புள்ளி இருபத்தி எட்டு லட்சம் மாணவர்கள் விண்ணப்பித்துள்ளதாகவும் அதில் ஒன்று புள்ளி எண்பத்து ஆறு லட்சம் மாணவர்கள் மட்டுமே கட்டணம் செலுத்தியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. தற்போது பொறியியல் மாணவர் சேர்க்கைக்கான ரேண்டம் எண் வெளியிடப்பட்டுள்ளது. மாணவர்கள் இதனை W W W dot T N E A online dot O R G என்ற இணைய பக்கத்தில் தெரிந்து கொள்ளலாம். இந்நிலையில் இன்று ரேண்டம் எண் வெளியிடப்பட்டுள்ளது. அதில் சான்றிதழ்களை ஜூன் ஒன்பதாம் தேதி வரை பதிவேற்றம் செய்யலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் தரவரிசை பட்டியல் வரும் இருபத்தி ஆறாம் தேதி வெளியிடப்பட உள்ளது. ஒடிசா ரயில் விபத்து நடைபெற்ற இடத்தில் சிபிஐ அதிகாரிகள் முதற்கட்ட விசாரணையை தொடங்கியுள்ளனர். ஒடிசா ரயில் விபத்தில் இருநூற்று எழுபதுக்கும் அதிகமானோர் உயிரிழந்துள்ளனர். பலர் படுகாயமடைந்து சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த விபத்து குறித்து சிபிஐ அதிகாரிகள் இன்று முதல் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். அதன்படி தற்போது சிபிஐ அதிகாரிகள் சம்பவம் நடந்த பாலசோர் மாவட்டம் பஹானகா ரயில் நிலையத்தில் தங்கள் விசாரணையை தொடர்ந்து உள்ளனர். தொடர்ந்து சிபிஐ அதிகாரிகள் தீவிர விசாரணை செய்து வருகின்றனர். இந்நிலையில் ஒடிசா ரயில் விபத்தை தொடர்ந்து நாடு முழுவதும் உள்ள ரயில்வே மண்டல மேலாளர்களுக்கு ரயில்வே வாரியம் சில உத்தரவுகளை பிறப்பித்துள்ளது. அதில் சிக்னல் கருவிகள், லாக்கிங் கருவிகள் என அனைத்தும் சரியாக இருக்கிறதா என தொடர்ந்து சோதனை செய்ய வேண்டும் என்றும், அதில் ஏதேனும் கோளாறு இருந்தால் வரும் பதினான்காம் தேதிக்குள் அதனை ரயில்வே வாரியத்திடம் தெரிவிக்க வேண்டும் எனவும் ரயில்வே வாரியம் தெரிவித்துள்ளது. இது குறித்து நமது செய்தியாளர் கௌசல்யா தரும் கூடுதல் தகவல்களை கேட்போம்.
ஒடிசா ரயில் விபத்து குறித்து சிபிஐ விசாரணை தொடங்கியிருக்கிறது. இதில் ஒடிசா ரயில் விபத்து நடைபெற்ற பாலசர் பகுதியில் சிபிஐ அதிகாரிகள் விபத்து குறித்து முதல் கட்டமாக விசாரணை நடத்தி வருகின்றனர். ஒடிசா ரயில் விபத்து தொடர்பாக முதல் தகவல் அறிக்கையின்படி பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதில் கட்டாக் ரயில்வே காவல்துறையின் உதவி ஆய்வாளரான பப்பு குமார் நாயக் கொடுத்த புகாரின் அடிப்படையில் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டிருக்கிறது தெரிய வந்துள்ளது. இதில் தண்டனை சட்டப்பிரிவானது முன்னூற்று முப்பத்தி ஏழு, முன்னூற்று முப்பத்தி எட்டு மற்றும் ரயில்வே சட்டம் நூற்று ஐம்பத்தி மூணு உள்ளிட்ட பிரிவுகளில் முதல் தகவல் அறிக்கையானது வெளியிட்டு வழக்கு பதிவு செய்யப்பட்டு வருகிறது.
தகவல்களுக்கு நன்றி கௌசல்யா. ஐபிஎல் போட்டியில் வெற்றி பெற்ற சிஎஸ்கே கோப்பையுடன் இந்தியா சிமெண்ட்ஸ் நிறுவனத்தின் துணைத் தலைவர் சீனிவாசன் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்தித்து வாழ்த்து பெற்றார்.
நடந்து முடிந்த I P L cricket போட்டியில் எம் எஸ் தோனி தலைமையிலான சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ஐந்தாவது முறையாக கோப்பையை வென்றது. இதற்கு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வாழ்த்துக்களையும் தெரிவித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து I P L இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று கிரிக்கெட் போட்டியில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி வெற்றி பெற்றதையொட்டி கோப்பையை இந்தியா சிமெண்ட்ஸ் நிறுவனத்தின் துணைத் தலைவர் மற்றும் மேலாண்மை இயக்குநர் என் சீனிவாசன், இந்தியா சிமெண்ட்ஸ் நிறுவனத்தின் இயக்குநர் ரூபா குருநாத் ஆகியோர் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்தித்து வாழ்த்துக்களை பெற்றனர். இருபத்தி ஐந்து உழவர் சந்தைகளை புதுப்பிக்க எட்டு புள்ளி எழுபத்து ஐந்து கோடி நிதி ஒதுக்கி tamilnadu அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. மேட்டுப்பாளையம், சுந்தராபுரம், சூலூர், செங்கல்பட்டு, பல்லடம், நாட்றம்பள்ளி, திருவண்ணாமலை, செங்கம், துறையூர், காகிதப்பட்டறை உள்ளிட்ட இருபத்தி ஐந்து உழவர் சந்தைகளில் புனரமைக்க tamilnadu அரசு முடிவெடுத்துள்ளது. அதன்படி மின்னணு சாதனங்கள் பொருத்துதல், மின்னணு எடை, வடிகால் மறுசீரமைப்பு, கூரை பழுது பார்த்தல், நடைபாதை அமைத்தல் போன்ற அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் செய்திட உழவர் சந்தைகளில் ரூபாய் எட்டு புள்ளி எழுபத்து ஐந்து கோடி மதிப்பீட்டில் புனரமைக்கும் பணிகளுக்கான அரசாணை தற்போது வெளியிட்டுள்ளது. ஒடிசா ரயில் விபத்தில் துரிதமாக செயல்பட்டு பல உயிர்களை காப்பாற்றிய தேசிய பேரிடர் மீட்பு படை வீரர் வெங்கடேசனுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பாராட்டு தெரிவித்துள்ளார். கடந்த சில தினங்களுக்கு முன் ஒடிசாவில் நடைபெற்ற ரயில் விபத்தில் இருநூற்று எண்பதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த நிலையில் பலர் காயமடைந்தனர். இந்த நிலையில் ஒடிசா ரயில் விபத்தில் துரிதமாக செயல்பட்டு பல உயிர்களை காப்பாற்றிய தேசிய பேரிடர் மீட்பு படை வீரர் வெங்கடேசனுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பாராட்டு தெரிவித்து தனது ட்விட்டர் பக்கத்தில் ட்வீட் செய்துள்ளார். அதில் ஒடிசா ரயில் விபத்தில் பல உயிர்களை காப்பாற்ற காரணமாக இருந்த தமிழ்நாட்டை சேர்ந்த தேசிய பேரிடர் மீட்பு படை வீரர் வெங்கடேசன் உரிய நேரத்தில் உயர் அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்து எத்தனையோ உயிர்கள் காப்பாற்றி உள்ளதாகவும் தெரிவித்த முதலமைச்சர் மிக அதிர்ச்சிகரமான நேரத்தில் தெளிவாகவும் விரைவாகவும் செயல்பட்ட அவருக்கு தனது பாராட்டுக்கள் என பதிவிட்டுள்ளார். இந்தியாவில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கொரோனா பாதிப்பு புதிதாக நூற்று இருபத்தி நான்கு பேருக்கு உறுதி செய்யப்பட்டுள்ளதாக ஒன்றிய சுகாதாரத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்தியாவில் தினசரி கொரோனா பாதிப்பு தொடர்ந்து சரிந்து வருகிறது. அதன்படி இன்று புதிதாக நூற்று இருபத்தி நான்கு பேருக்கு கொரோனா பாதிப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் இதுவரை கொரோனாவால் பாதிக்கப்பட்டவர்களின் மொத்த எண்ணிக்கை நான்கு கோடியே நாற்பத்தி ஒன்பது லட்சத்து தொன்னூற்று ஓராயிரத்து எண்ணூற்று எண்பதாக உயர்ந்து உள்ளதாகவும் கொரோனாவில் இருந்து இருபத்தி நான்கு மணி நேரத்தில் முன்னூற்று பதினான்கு பேர் குணமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆத்தூரில் பெண்களை புகைப்படம் எடுத்து ஆபாசமாக சித்தரித்து சமூக வலைதளங்களில் வெளியிட்ட இளைஞரை காவல்துறையினர் கைது செய்தனர்.
சேலம் மாவட்டம் ஆத்தூர் மந்தைவெளி காக்காபாளையம் பகுதியில் பெண் ஒருவர் ரேஷன் கடைக்கு சென்றபோது அப்பகுதியில் ஆட்டோமொபைல் கடை நடத்தி வரும் பவுல்ராஜ் அவரை புகைப்படம் எடுத்துள்ளார். இதனால் அதிர்ச்சி அடைந்த அப்பெண் பவுல்ராஜிடம் வாக்குவாதம் செய்துள்ளார். பின்னர் அந்த பெண் தனது குடும்பத்தினரிடம் தெரிவித்ததை தொடர்ந்து பெண்ணின் பெற்றோர்கள் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் பவுல்ராஜை காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரித்த போது பவுல்ராஜ் பல பெண்களை புகைப்படம் எடுத்து அதனை ஆபாசமாக சித்தரித்து சமூக வலைதளத்தில் வெளியிட்டு வருவது தெரிய வந்தது. இதனை அடுத்து பவுல்ராஜை கைது செய்த காவல்துறையினர் அவர் மீது பெண் வன்கொடுமை தடுப்புச் சட்டம் உள்ளிட்ட நான்கு பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். தூத்துக்குடியில் காவலாளி வெட்டி கொலை செய்யப்பட்ட வழக்கில் கொலையாளியை காவல்துறையினர் கைது செய்தனர். தூத்துக்குடி மத்திய ஒன்றிய திமுக செயலாளருக்கு சொந்தமான லாரி செட்டில் கோரம் பள்ளத்தை சேர்ந்த ஞானராஜ் என்பவர் காவலாளியாக வேலை பார்த்து வந்தார். இந்நிலையில் ஞானராஜ் அரிவாளால் வெட்டப்பட்டு கொலை செய்யப்பட்டு கிடந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்த லாரி ஓட்டுநர்கள் இது குறித்து காவல் நிலையத்திற்கு அளித்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த காவல்துறையினர் ஞானராஜ் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக தூத்துக்குடி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டதில் அந்நிறுவனத்தில் சூப்பர்வைசராக வேலை பார்த்து வந்த ஜெயக்குமார் அடிக்கடி மது குடித்துவிட்டு வந்ததால் லாரி செட் உரிமையாளர் அவரை வேலையை விட்டு நிறுத்தியுள்ளார். இதற்கு காவலாளி ஞானராஜ் தான் காரணம் என ஆத்திரமடைந்த ஜெயக்குமார் அவரை வெட்டி கொலை செய்தது தெரிய வந்தது. இதனை அடுத்து காவல்துறையினர் ஜெயக்குமாரை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் எண்பது அடி ஆழமுள்ள உரைக்கிணற்றில் விழுந்த பசுமாட்டை மூன்று மணி நேரம் போராட்டத்துக்கு பின்னர் தீயணைப்பு வீரர்கள் உயிருடன் மீட்டனர். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா அருகே உள்ள ஜங்கமர் தெருவில் தனி நபருக்கு சொந்தமான காலி பனையில் உள்ள சுமார் எண்பது அடி ஆழமுள்ள உரைக்கிணற்றில் பசுமாடு ஒன்று விழுந்து கூச்சலிட்டவாறு தத்தளித்து வந்துள்ளது. இதனை அடுத்து அப்பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் பலர் காப்பாற்ற முயற்சி செய்தும் பயனளிக்காத காரணத்தால் உடனடியாக தீயணைப்பு துறையினருக்கு தகவல் கொடுத்ததன் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் கிணற்றில் கயிறை கட்டி சுமார் மூன்று மணி நேரம் போராட்டத்திற்கு பின்னர் பசுமாட்டை துரிதமாக உயிருடன் மீட்டு வெளியே கொண்டு வந்தனர். இதனால் சிறிது நேரம் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. குடியாத்தம் பகுதியில் அரசு உதவி பெறும் பள்ளி மற்றும் தனியார் பள்ளிகளின் அதிக கட்டணம் வசூலிக்கப்படுவதை கண்டித்து புரட்சி பாரதம் கட்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் புதிய பேருந்து நிலையம் அருகே அரசு உதவி பெறும் மற்றும் தனியார் பள்ளிகளின் அதிக கட்டண வசூலிப்பதை கண்டித்து புரட்சி பாரதம் கட்சியின் சார்பில் மாவட்ட செயலாளர் மேகநாதன் தலைமையில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது ஒவ்வொரு பள்ளியின் முன்பும் அரசு நிர்ணயித்துள்ள கட்டண விவரங்களை விளம்பர பலகையில் வைக்க கோஷங்களை எழுப்பி கவன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் புரட்சி பாரதம் கட்சியை சேர்ந்த மாநில, மாவட்ட, நகர ஒன்றிய நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் என கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியில் எரிவாயு கசிவால் உணவகத்தில் தீ விபத்து ஏற்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அருகில் அபிதுர் ரகுமான் என்பவருக்கு சொந்தமான உணவகத்தில் உள்ள கேஸ் சிலிண்டரில் இருந்து கசிவு ஏற்பட்டு தீப்பற்றி எரிய தொடங்கியுள்ளது. உடனடியாக இதனை கண்ட உணவக ஊழியர்கள் கேஸில் பற்றிய தீயை துரிதமாக செயல்பட்டு தீயை அணைத்ததினால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. மேலும் இந்நிகழ்வு குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் உணவக ஊழியர்களிடம் தீ விபத்து குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடலூரில் பெய்த திடீர் காற்று மழையில் ஐநூறு ஏக்கர் வாழை மரங்கள் சாய்ந்து சேதமடைந்ததால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். கடலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் திடீரென பலத்த காற்று வீசி ஏற்பட்ட மழையின் காரணமாக கடலூர், ராமாபுரம், ஒதியடிக்குப்பம், கேப்பர் மலையை சுற்றியுள்ள பகுதி விவசாயிகள் பயிரிடப்பட்ட ஐநூற்றுக்கும் மேற்பட்ட ஏக்கர் வாழை மரங்கள் அடியோடு சாய்ந்துள்ளன. வாழை மரங்கள் அறுவடைக்கு தயாராகி வந்த நிலையில் இன்னும் ஒரு மாதத்தில் அறுவடை செய்ய தயாராக இருப்பதாகவும் திடீரென வீசிய பலத்த காற்று காரணமாக வாழை மரங்கள் கடும் சேதம் அடைந்துவிட்டது என்று விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். மேலும் வேளாண் துறை அதிகாரிகள் கணக்கெடுப்பு நடத்தி உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை வைத்துள்ளனர். தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் சாலையில் உள்ள பகுதி மக்களுக்கு சீராக குடிநீர் வசதி செய்து தர வலியுறுத்தி அப்பகுதி பொதுமக்கள் நகராட்சி நிர்வாகத்தினை கண்டித்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி நகராட்சிக்கு உட்பட்ட இருபதாவது வார்டு பகுதியான எட்டயபுரம் சாலையில் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு சாலை விரிவாக்க பணிகளுக்காக அங்கு இருந்த குடிநீர் இணைப்பு குழாய் மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. அந்த குடிநீர் குழாய் இணைப்பு உயரமாக வைத்து இருப்பதால் வீடுகளுக்கு சீராக தண்ணீர் வரவில்லை என்று கூறப்படுகிறது. இதனால் அப்பகுதி மக்கள் குடிநீர் கிடைக்காமல் பாதிக்கப்பட்டுள்ளது மட்டுமின்றி அதிக விலை கொடுத்து குடிநீர் வாங்கி வருகின்றனர். இதனால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் மற்றும் பாஜக நிர்வாகிகள் திடீரென எட்டயபுரம் சாலையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனை அடுத்து நகராட்சி அதிகாரிகள் காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு வார காலத்திற்குள் குடிநீர் பிரச்சனை தீர்க்கப்படும் என்று உறுதி அளித்ததை தொடர்ந்து போராட்டத்தினை கைவிட்டு கலைந்து சென்றனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. மயிலாடுதுறை அருகே பொறையாறில் பேரூராட்சி நிர்வாகம் ஐஸ் பிளான்டை மூடுவதற்கு உத்தரவிட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பெண்கள் மற்றும் பொதுமக்கள் மனு அளித்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி அடுத்த பொறையாறில் தனியார் ஐஸ் பிளான்ட் ஒன்று செயல்பட்டு வருகிறது.
தரங்கம்பாடி, சந்திரபாடி உள்ளிட்ட மீனவ கிராமங்களில் மீன்பிடி தொழிலுக்கு கடலுக்குள் செல்லும் பொழுது இந்த ஐஸ் பிளான்ட் மூலம் ஐஸ் சப்ளை செய்யப்படுகிறது. இந்த ஐஸ் பிளான்டை நம்பி நூற்றுக்கும் மேற்பட்டோர் தொழில் செய்து வருகின்றனர். கட்டிட அனுமதிக்காக விண்ணப்பித்துள்ள நிலையில் ஐஸ் பிளான்டை மூடுவதற்கு தரங்கம்பாடி பேரூராட்சி நிர்வாகம் உத்தரவிட்டுள்ளது. இதனால் தங்கள் தொழில் பாதிக்கப்படுவதாகவும் வாழ்வாதாரம் இழக்கும் நிலை ஏற்பட்டுள்ளதாக கூறி அப்பகுதியை சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் மற்றும் பொதுமக்கள் தங்கள் குழந்தைகளுடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்து மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் மயானத்துக்கு இட ஒதுக்கி தர வேண்டும் என கையில் மண்டை ஓடு வைத்துக் கொண்டு நூதன முறையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்த போலிப்பக்கம் ஊராட்சிக்கு உட்பட்ட பிள்ளையார்குப்பம் பகுதியில் நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இந்நிலையில் சுமார் நூறு ஆண்டுக்கும் மேலாகியும் மயானம் இல்லாததால் இறந்தவர் சடலத்தை ஓடை கால்வாயில் புதைக்கும் அவலம் நிலை உள்ளதாகவும், மழை காலங்களில் ஓடையில் வெள்ளம் வந்தால் சடலத்தை புதைப்பதில் சிரமம் ஏற்படுவதாகவும் மயானம் அமைக்க பலமுறை அதிகாரிகளுக்கு தெரிவித்தும் இதுவரை எந்த ஒருவரும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும், இதனை தெரியப்படுத்தும் விதமாக மயானத்திற்கு இடம் ஒதுக்கி தர வேண்டும் என்று கையில் மண்டை ஓட்டுடன் கிராம மக்கள் நூதன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். திருப்பத்தூர் மாவட்டம் வெலக்கல் நாத்தம் சுற்றுவட்டார பகுதிகளில் அளவுக்கு அதிகமாக மின்கட்டணம் வருவதாக கூறி துணை மின் நிலையத்தை முற்றுகையிட்டு பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி அடுத்த வெலக்கல் நாத்தம் பகுதியில் tamilnadu மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம் துணை மின் நிலையம் இயங்கி வருகிறது. இந்த நிலையில் இந்த மின் பகிர்மான வட்டத்திற்கு உட்பட்ட சந்திரபுரம், மல்லப்பள்ளி, வெலக்கல் நாத்தம் பஞ்சாயத்து உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் பனிரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மின் இணைப்புகள் வழங்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் இந்த பகுதிகளில் வசிக்கும் மக்களின் மின்கட்டணம் வழக்கத்தை விட அதிகமாக இந்த முறை மின்கட்டணம் வந்துள்ளதால் பலமுறை மின்துறை அதிகாரிகளிடம் புகார் அளித்துள்ளனர். ஆனால் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காமல் பொதுமக்களை அதிகாரிகள் அலைக்கழித்து வருவதாக தெரிகிறது. இதனால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் வெலக்கல் நாத்தம் துணை மின் நிலையம் அலுவலகத்தை முற்றுகையிட்டு உதவி செயற் பொறியாளர் பிரபுவிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வந்தனர். பின்னர் திடீரென ஜெயபுரம் வழியாக வெலக்கல் நாத்தம் செல்லும் சாலையில் அரசு பேருந்தை வழிமறித்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். ஜவ்வாது மலையில் உள்ள அல்லேரியில் பாம்பு கடித்து குழந்தை இறந்ததால் தமிழக முதல்வர் அக்கிராமத்திற்கு தனி ஆம்புலன்ஸ் ஏற்படுத்த உத்தரவிட்டதன் அடிப்படையில் அணைக்கட்டில் இருந்து ஆம்புலன்ஸை மாவட்ட ஆட்சியர் துவங்கி வைத்தார். வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு தொகுதிக்கு உட்பட்ட அல்லேரிமலை கிராமத்தில் அத்திமரத்து கொள்ளை என்ற பகுதியை சேர்ந்த சிறுமி தனுஷ்கா கடந்த இருபத்தி ஏழாம் தேதி பாம்பு கடித்து மருத்துவ வசதி இல்லாததால் இறந்த சம்பவத்தை தொடர்ந்து தமிழக முதல்வர் அல்லேரி மலைக்கு என மருத்துவ வசதி கிடைக்கும் வகையில் ஒரு ஆம்புலன்ஸை உடனடியாக வழங்க உத்தரவிட்டதன் அடிப்படையில் அணைக்கட்டு வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் ஆம்புலன்ஸை மாவட்ட ஆட்சியர் குமாரவேல் பாண்டியன் கொடியசைத்து துவங்கி வைத்தார்.
அவருடன் அணைக்கட்டு சட்டமன்ற உறுப்பினர் நந்தகுமார் உள்ளிட்டோர் உடன் இருந்தனர்.
கடந்த வாரம் அங்கே வந்து அல்லேரி மலை மேலே ஒரு பதினான்கு மாத குழந்தை பாம்பு கடிச்சு அந்த சாலை சாலையிலிருந்து இறங்கி வந்து அரசு மருத்துவமனைக்கு போய் சிகிச்சை பலனின்றி இறந்து போயிட்டாங்க. அந்த அதனைத் தொடர்ந்து அங்கே ஃபாரஸ்டினுடைய அனுமதியை பெற்று நம்ம சாலை வசதியெல்லாம் ஏற்பாடு செய்துட்ருக்கிறோம். ஒன்று. ரெண்டாவதாக மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்கள் அங்கே ஒரு எமர்ஜென்சி ஆம்புலன்ஸ் ஒன்று கண்டிப்பாக வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஏற்கனவே நாலு மூணு ஆம்புலன்ஸ் இருக்குது. அது இல்லாமல் நம்ம அல்லேரி மலைக்கு மட்டும் தனியாக ஒரு ஆம்புலன்ஸ் அப்படிங்கிறத நம்ம வந்து இன்றைக்கி தொடங்கி வச்சிருக்கிறோம். ஆகவே பொதுமக்கள், அந்த அல்லேரி மலையில் இருக்கக்கூடிய மக்கள், இந்த ஆம்புலன்ஸ் உங்களுக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக இருக்கக்கூடியது, இதை நீங்கள் நல்ல விதமாக பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறத தெரிவிக்கிறோம். நன்றி.
சென்னையில் இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு இருநூற்று நாற்பது ரூபாய் அதிகரித்து நாற்பத்தி நான்காயிரத்தி எண்ணூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. தங்கத்தின் விலையில் அவ்வப்போது ஏற்ற இறக்கம் காணப்பட்டு வரும் நிலையில் தங்கத்தின் விலையானது சற்று அதிகரித்துள்ளது. அதன்படி சென்னையில் இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு முப்பது ரூபாய் அதிகரித்து ஐந்தாயிரத்து அறுநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. சவரனுக்கு இருநூற்று நாற்பது ரூபாய் அதிகரித்து நாற்பத்தி நான்காயிரத்து அறுநூறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் வெள்ளியின் விலை கிராமுக்கு முப்பது காசுகள் உயர்ந்து எழுபத்தி எட்டு ரூபாய்க்கும் ஒரு கிலோ வெள்ளியின் விலை எழுபத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அமெரிக்க அதிபர் தேர்தலில் டிரம்பை எதிர்த்து முன்னாள் துணை அதிபர் மைக் பென்ஸ் போட்டியிட முடிவு செய்துள்ளார். அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள தேர்தலில் குடியரசு கட்சி சார்பில் போட்டியிடப் போவதாக முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இந்நிலையில் ட்ரம்ப் அதிபராக பதவி வகித்த போது துணை அதிபராக இருந்த மைக் பென்ஸும் குடியரசு கட்சி வேட்பாளராக அவரை எதிர்த்து போட்டியிட உள்ளார். இதற்கான மனுவை பென்ஸ் தாக்கல் செய்துள்ள நிலையில் அயோவா மாகாணத்தில் நடைபெறும் சிறப்பு கூட்டத்தில் பென்ஸ் தனது தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்க இருப்பதாக கூறப்படுகிறது. உலகின் முன்னணி கணினி செல்போன் சாதன தயாரிப்பு நிறுவனமான ஆப்பிள் பல ஆண்டுகளாக பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட மிக்சட் ரியாலிட்டி ஹெட்செட் பல்வேறு சாதனங்களை அறிமுகப்படுத்தியுள்ளது. கலிபோர்னியாவில் உள்ள ஆப்பிள் நிறுவனத்தின் தலைமையிடத்தில் உலகளாவிய டெவலப்பர்ஸ் மாநாடு தொடக்க நிகழ்ச்சி ஆப்பிள் நிறுவன தலைமை செயல் அதிகாரி டிம் குக் துவக்க உரையுடன் தொடங்கியது. இதில் பல்வேறு புதிய அம்சங்கள் கூடிய தயாரிப்புகள் அறிமுகப்படுத்தப்பட்டன. நீண்ட கால எதிர்பார்ப்பை நிறைவேற்றும் வகையில் மெய்நிகர் தொழில்நுட்பத்தை கண்முன் கொண்டு வரும் இருபத்தி மூன்று மில்லியன் பிக்சல்களை கொண்டு விஷன் ப்ரோ கேட் here அறிமுகம் செய்யப்பட்டது. ஏ ஆர் எனப்படும் ஆக்மெண்டட் ரியாலிட்டி மற்றும் we are எனப்படும் விர்ச்சுவல் ரியாலிட்டி மூலம் சென்சார்கள் மாறும் கேமராக்களை கொண்டு குரல் மற்றும் கை அசைவுகள் மூலம் இயக்க முடியும். குறைந்த எடையில் வியக்க வைக்கும் பல்வேறு அம்சங்களுடன் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அடுத்த ஆண்டு முதல் இது சந்தைக்கு வரும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மீண்டும் தலைப்பு செய்திகள். ஜூன் ஒன்பதாம் தேதி டெல்டா மாவட்டங்களில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆய்வு. பனிரெண்டாம் தேதி டெல்டா பாசனத்துக்காக மேட்டூர் அணையை திறந்து வைக்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். தமிழ்நாட்டின் முதல் விரோதியாக விளங்கும் ஆளுநர் ஆர் என் ரவியை வெளியேற்ற வேண்டும். முதலமைச்சரின் வெளிநாட்டு பயணத்தை இழிவுபடுத்திய ஆளுநர் ஆர் என் ரவிக்கு மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ கண்டனம். எதிர்க்கட்சி தலைவர் இ பி எஸ்-க்கு வெளியிட்ட பதில் அறிக்கை ஆளுநர் ஆர் என் ரவிக்கும் பொருந்தும். வெளிநாடு முதலீடுகள் குறித்து ஆளுநர் ஆர் என் ரவி கருத்துக்கு அமைச்சர் மா சுப்பிரமணியன் கண்டனம். பொறியியல் மாணவர் சேர்க்கைக்கான ராண்டம் எண் வெளியீடு. தரவரிசை பட்டியல் வரும் இருபத்தி ஆறாம் தேதி வெளியிடப்பட உள்ளது. ஒடிசா ரயில் விபத்து முதற்கட்ட விசாரணையை தொடங்கிய சிபிஐ அதிகாரிகள். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு எட்டு மணிக்கு. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள MadhimugamPrime யூடியூப் தளத்தில் இணைந்திருங்கள்.